ஸ்டார்டிங் 65 ரூபாய் ரேட்டு. கலர் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சாயம் போகாது, வெளுத்து போகாது, நல்லா தான் இருக்கும். ஓவர்லாக் போட்டிருக்கும். எலாஸ்டிக் மாடல் இது. சிங்கிள் பீஸ் கூட கொரியர் அனுப்புவோம். ரேட்டு வெறும் 120 மட்டும்தாங்க. ஒரு சில பேர் ஸ்மால் ஃப்ளவர்ஸ் தான் விரும்புவாங்க நைட்டிக்கு, அந்த மாதிரியும் இருக்கு. ஹைட் 54 இருக்கும். சிங்கிள் பீஸ் 200 ரூபா தான். நிறைய மாடல் இருக்கு. ஜிப் இருக்கு, எலாஸ்டிக் இருக்கு, பட்டன் நைட்டியும் இருக்கு. பாருங்க, இது ரேயான் டாப் துணினா இது ரேயான் டாப்பு, டாப்ஸ் மாதிரி தான் இருக்கும் nighty. 7 part 75, 8 part 85. Colour options நிறையா இருக்கு. சிங்கிள் பீஸ் கூட அனுப்புவோம். உங்களுக்கு பிடிச்ச கலர் பார்த்து எடுத்துக்கலாம். வணக்கம், நம்ம கடை ஓவியா டிரேடர்ஸ், ஜூட் ஈஸ்வரன்ஸ் வந்து நவபத்கானா ஸ்ட்ரீட்ல இருக்கு. ஏகேஎம் தாண்டி உள்ள வந்தீங்கன்னா நம்ம கடை ஒரு சந்துக்குள்ள இருக்கு. நம்ம ஹோல்சேல் கடை தான், ஆனால் நம்ம ரீட்டைலும் பண்ணுவோம். சிங்கிள் பீஸ் வந்து கிட்ஸ் nighty 65 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. nighty பார்த்தீங்கன்னா 65 ஸ்டார்டிங், அப்புறம் 125, 250 இந்த மாதிரி வெரைட்டிஸ் மாற மாற ரேட்டும் மாறும். இன்ஸ்கர்ட்டு, லெகின்ஸு, டாப்ஸு, கோட்டு இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிட்ஸ் nighty தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் ரேட் வந்து 1ஆம் நம்பர் ரேட்டில் 1ஆம் நம்பர் சைஸ்லேருந்து இருக்குது. ஸ்டார்டிங் 65 ரூபாய் ரேட்டு. வாங்க ஒன்று ஒன்றா கலெக்ஷன் பார்க்கலாம். ஓவர்லாக் போட்டிருக்கும். எலாஸ்டிக் மாடல் இது. கலர் பார்த்துக்கோங்க, red colour, flower print, elastic model. Elastic மட்டும்தான் இருக்கும்னு நினச்சிக்காதீங்க, இது பெரிய சைஸ்னால எலாஸ்டிக் கொடுக்குறாங்க. வேறு வேறு டைப்பும் இருக்கும் நம்மக்கிட்ட. கடைக்கு வாங்க, வந்து பாருங்கள். சிங்கிள் பீஸ் கூட கொரியர் அனுப்புவோம், எங்கனாலும் அனுப்புவோம். கொரியர் சார்ஜ் மட்டும் வரும். பாருங்க, கலர் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஒரு model, blue colour flower print. Print ஒன்றும் உரியாது உங்களுக்கு, எலாஸ்டிக்கும் போகாது. பாருங்க, கலெக்ஷன் பிடிச்சிருக்கா பாருங்க. nighty இப்போ சாம்பிளுக்கு தான் காட்டுறேன், உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஃபுல்லாக எலாஸ்டிக் மட்டும் தான் காட்டுறோம்னு நினைக்காதீங்க, நிறைய கலர்ஸ் இருக்குது. ஜிப் மாடல், ஃபேன்சி நெக்கு எல்லாமே கிட்ஸுக்கே இருக்குது. பாருங்க, பிடிச்சிருக்கான்னு பாருங்க. நெக்ஸ்ட்டு பெரியவங்களோட nighty பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் XL, XXL size மட்டும் இருக்குது. ஸ்டார்டிங் ரேட்டு 120 ரூபா தான். நம்மக்கிட்ட 120 தான் ஸ்டார்டிங் ரேட்டே nighty. நாங்கள் nighty எப்போ பார்க்கலாம். இது Titanic model, XL size, dull cotton தான். சைஸ் உங்களுக்கு பெருசாகவே இருக்கும். ஹைட் 54 இன்ச் இருக்குது. கலர்ஸ் பாருங்க, எம்ப்ராய்டரிங் இருக்கும், ஓவர்லாக் போட்டிருக்கும். ஃபேன்சி நெக் இது. Titanic, fancy neck, elastic, zip model எல்லாமே இருக்கும். ஹைட் உங்களுக்கு 54 இன்ச் இருக்கும். ரேட்டு வெறும் 120 மட்டும்தாங்க. பாருங்க, சிங்கிள் பீஸ் கூட அனுப்புவோம்.
பாருங்க, நெக்கு எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. 120 ரேட்டு. லீஃப் டிசைன் பார்த்துக்கோங்க. ஒரு சில பேர் ஸ்மால் ஃப்ளவர்ஸ் தான் விரும்புவாங்க நைட்டிக்கு, அந்த மாதிரியும் இருக்கு பாருங்க.
Single piece.
Single piece கூட வாங்கிக்கலாம். கொரியர் அனுப்புவோம், எங்கனாலும் அனுப்புவோம். நீங்கள் ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் எதுலையாச்சும் ஆர்டர் பண்ணுங்க, அனுப்பிடுவோம் நாங்கள். 120 ரூபா கலெக்ஷன் இப்போ பார்த்துருப்பீங்க. அடுத்த ரேட்டு கூடினதை பார்ப்போம் பாருங்க. இது பிராண்டட் nighty, துணி நல்லா இருக்கும், பியூர் காட்டன், உங்களுக்கு எரியாது உடம்புக்கு. இது கேரளா சைடு நல்லா மூவிங்ல இருக்கு. சொல்லப்போனால் கேரளா காட்டன்னே சொல்லிடலாம். பியூர் காட்டன் தான் இது. பிரிண்ட் ஒன்றும் போகாது உங்களுக்கு, நல்லா இருக்கும். ஹைட் 54 இன்ச்சு. சிங்கிள் பீஸ் கூட கொரியர் அனுப்புவோம். இது ஃபுல்லாக சுடிதார் கட்டிங் தான். நெக்கு உங்களுக்கு இங்கே ஹார்டாக தான் இருக்கும், ஒன்றும் உங்களுக்கு லூஸாக இறங்காது, எதுவும் ஆகாது, சாயம் போகாது. இது சுத்தமாக சாயம் போகாது. ஹைட் 54 இருக்கும். சிங்கிள் பீஸ் 200 ரூபா தான். நிறைய மாடல் இருக்குது. ஜிப் இருக்குது, எலாஸ்டிக் இருக்குது, பட்டன் நைட்டியும் இருக்குது பாருங்க. கலெக்ஷன் ஃபுல்லாக நிறைய இருக்குது. வாங்க கடைக்கு வாங்க, கடைக்கு வந்து வாங்குங்க.
200.
இது பாருங்க, இது ரேயான் டாப் துணினா. இது ரேயான் டாப்பு, டாப்ஸ் மாதிரி தான் இருக்கும் nighty. 200 ரூபா தான் ரேட்டு. பாருங்க, உங்களுக்கு nighty நல்லா இருக்கும். எங்க நெக்கு கிட்ட எல்லாம் ஃப்ரில் வரும். நல்லா மூவிங்ல இருக்கு. சம்மருக்கு இது நல்லா மூவ் ஆகுது. பியூர் காட்டன் தான் ஃபுல்லா. கலர்ஸ் பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. வந்து வாங்குங்க. சிங்கிள் பீஸும் கொரியர் அனுப்புவோம். வாட்ஸ்அப் வீடியோ கால் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு, வந்து வாங்குங்க. கடைக்கு கூட வந்து விசிட் பண்ணுங்க. கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். வாட்ஸ்அப் வீடியோ கால்னா கம்மியாக தான் உங்களால் அவ்வளோவா கவர் பண்ண முடியாது. இதுவே கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம். ஆனால் வாட்ஸ்அப் வீடியோ காலும் நாங்கள் அட்டன் பண்ணி உங்களுக்கு பீஸ் அனுப்புவோம் கொரியர். 250 ரூபா ரேட்டு. கிளாஸ் எம்ப்ராய்டரிங் இருக்கும், உங்களுக்கு கவுன் டைப்பில் இருக்கும், ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் இருக்கும். எம்ப்ராய்டரிங் nighty, சாயம் போகாது, ஓவர்லாக் போட்டது. ஹைட் இருக்கும் 54 இன்ச்சு 56 இன்ச்சு ஹைட் இருக்கும். எக்ஸ்எல்னா 54, டபுள் எக்ஸ்எல்னா 56 இருக்கும். துணி நல்லா இருக்கும், பியூர் காட்டன் தான், சாயம் போகாது. திரும்ப திரும்ப சொல்கிறோம், சிங்கிள் பீஸ் கூட கொரியர் அனுப்புவோம். மறக்காமல் வாட்ஸ்அப்போ வீடியோ காலோ கால் பண்ணி பீஸ் வாங்குங்க. கடைக்கு விசிட் பண்ணுங்க. கலர்ஸ் எதுவுமே சாயம் போகாது. நெக்ஸ்ட்டு நம்ம இன்ஸ்கர்ட் பார்க்க போகிறோம். ரேட்டு கம்மி தான். 7 பார்ட் 75 ரூபா, 8 பார்ட் 85 ரூபா. கிளாத் பாருங்க, நல்லா இருக்கும், சாயமெல்லாம் போகாது. சிங்கிள் பீஸ் கூட அனுப்புவோம். வெறும் 75 ரூபா, 85 ரூபா மட்டும்தான். 7 part 75, 8 part 85. Colour options நிறையா இருக்குது. சிங்கிள் பீஸ் கூட அனுப்புவோம். உங்களுக்கு பிடிச்ச கலர் பார்த்து எடுத்துக்கலாம். ஓவர்லாக் போட்டிருக்கும். 7 part 75, 8 part 85. Next விலை கூடினது பார்ப்போம். அடுத்த குவாலிட்டி இன்ஸ்கர்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது ஸ்டார்டிங் ரேட்டு 7 பார்ட் 130. ஹைட்டு 95 இருக்கும். சாயம் போகாது, சுருங்காது, ஓவர்லாக் போட்டது. 7 பார்ட் 130, 8 பார்ட் 150. கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க. கலர் எதுவுமே சாயம் போகாது. நீங்கள் எவ்வளோ டார்க் கலர் எடுத்தாலும் சாயம் போகாது. சிங்கிள் பீஸ் கூட கொரியர் அனுப்புவோம். WhatsApp call, video call attend பண்ணி ஆர்டரை நாங்கள் வாங்கிக்கிடுவோம். கடைக்கு கூட வந்து விசிட் பண்ணி பாருங்கள். காட்டன் நைட் ட்ரெஸ் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சைஸ் வந்து எம்ல இருந்து XXL முடிய இருக்குது. ரேட்டு 200 ரூபா மட்டும்தான். பாருங்கள் கலெக்ஷனை. ஜிப் தான், பேக்கெட் இருக்கும் உங்களுக்கு. பேண்ட்டு கூட எலாஸ்டிக் இல்லை, ரோப் மாடல் தான். எலாஸ்டிக்னா கூட போயிடும். இது நீங்கள் ரெகுலர் பேண்ட் மாதிரி தான் போட்டுக்கலாம். சாயம் போகாது, ஓவர்லாக் போட்டது தான். எம் டு XXL முடிய இருக்குது. ரேட்டு வெறும் 200 ரூபா மட்டும்தான். கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்துருவோம். பாருங்க, கலர் ஆப்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. எம் டு XXL முடிய ரேட்டு எல்லாமே ஒரே ரேட்டு தான், 200 ரூபா மட்டும்தான். கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க. சிங்கிள் பீஸ் கூட கொரியர் அனுப்புவோம். உங்களுக்கு பிடிச்ச கலர் பார்த்து எடுத்துக்கலாம். எம் டு XXL முடிய ஒரே ரேட்டு தான். 3/4 ஹேண்ட் நைட் ஷூட்டும் இருக்குது. அதுவும் 200 ரூபா மட்டும்தான். சிங்கிள் பீஸ் கூட அனுப்புவோம். கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம கிட்ஸோட பிரிண்டட் லெகின் பார்க்க போகிறோம். சைஸ் வந்து ஸ்டார்டிங் 22லேருந்து 36 சைஸ் வரையும் இருக்குது. ரேட்டு 100 ரூபா, 120 ரூபா, அவ்வளோதான் ரேட்டு. சிங்கிள் பீஸ் கூட கொரியர் அனுப்புவோம். சம்மருக்கு நல்லா இருக்கும். கிளாத்து பியூர் ஹொசைரி கிளாத்து, பனியனும் காட்டனும் மிக்சிங் தான் இது. பியூர் பனியன் கிளாத்துன்னு சொல்ல முடியாது. கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது பாருங்க. சிங்கிள் பீஸ் கூட கொரியர் அனுப்புவோம். 100 ரூபா, 120 ரூபா மட்டும்தான். இங்கே ஃபுல்லாக கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணுன்ற கலர் கொரியரோ ஆர்டரோ பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து லேடிஸோட ஓவர் கோட் பார்க்க போகிறோம். டாப்புக்கு இப்போல்லாம் ஷால் யாருமே போட மாட்டாங்க. இந்த மாதிரி ஓவர் கோட் ஃபேன்சியாக போடுங்க. இதெல்லாம் ஓல்டு மாடல் இல்லை, இப்போ வந்து நியூ மாடல் தான். கோட் இப்படி தான் வரும். சிங்கிள் பீஸ் 125 ரூபா, ரெண்டு பீஸ் 250 ரூபான்னு வாங்குங்க. கலர் ஆப்ஷன்ஸ் இவ்வளோ இருக்குது பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் வாட்ஸ்அப்போ ஆர்டரோ பண்ணி வாங்கிக்கோங்க. சிங்கிள் பீஸ் கூட கொரியர் அனுப்புவோம். 125 ரூபா மட்டும்தான் ரேட்டு. எல், XL, XXL மூணு சைஸ் இருக்குது இதில். நெக்ஸ்ட் நம்ம வந்து லேடிஸ் 3/4 பார்க்க போகிறோம். பட்டியாலா மாடலும் இருக்குது, நார்மல் 3/4 மாடலும் இருக்குது. பட்டியாலா மாடல் எதுக்குன்னா உங்களுக்கு போடும்போது நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அது பட்டியாலா டைப்லேயே இருக்கும், ஃப்ரீயாக போட்டுக்கலாம். இது நார்மல் மாடல் வந்து சிங்கிள் பீஸ் 100 ரூபா. பட்டியாலா டைப் வந்து சிங்கிள் பீஸ் 120 ரூபா. ரோப் இருக்கும் உங்களுக்கு, அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம் நீங்கள். சிங்கிள் பீஸ் 100, 120 அவ்வளோதான் ரேட்டு.
கலர் ஆப்ஷன்ஸ் 10 கலர் வரும் உங்களுக்கு இதில். வாங்க கலர் ஆப்ஷன்ஸ் கூட காட்டுறேன் உங்களுக்கு. Maroon colour, navy blue, red, melange pink, black, yellow, Pepsi blue, colours ஃபுல்லாக இருக்குது. 10 கலர் வரும் கண்டிப்பாக. சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கோங்க, கட்டாக கூட வாங்கிக்கோங்க. உங்களுக்கு 5 பீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. கொரியர் கண்டிப்பாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம கிட்ஸ் ஐட்டம் பார்க்க போகிறோம். இது kids 3/4 size S, M, L 3 size வரும். சிங்கிள் பீஸ் 50 ரூபா மட்டும்தான். இது வந்து கிட்ஸ்லேயே கொஞ்சம் இந்த டீனேஜ் பாய்ஸ்லாம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி சைஸ் இது. S, M, L, XL, XXL 4 size இருக்குது. இதுவும் ரேட் 50 ரூபா மட்டும்தான். இது அடுத்து பாய்ஸ் பேண்ட். இது சிங்கிள் பீஸ் 100 ரூபா மட்டும்தான். எஸ், எம், எல் 3 சைஸ் இருக்குது. கீழே கிரிப் வந்துடும் உங்களுக்கு, நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கிறோம். இது கலர் ஆப்ஷன்ஸ் வந்து அந்த 3/4 காட்டினீங்களா, அதில் கலர் ஆப்ஷன்ஸ் தான் இது ஃபுல்லாகவுமே. பேக்கிங் இப்படி தான் இருக்கும். நீங்கள் சிங்கிள் பீஸ் வாங்கிக்கலாம். இது சின்ன பிள்ளைங்களோட அந்த 3/4 எஸ், எம், எல் 3 சைஸ் சொன்னேன்ல, சிங்கிள் பீஸ் 50 அதோடது. பேண்ட்டும் அதே மாதிரி தான். கலர் ஆப்ஷன் ஃபுல்லாக டார்க் கலர்ஸ் தான், லைட் கலர்ஸ் வராது. நெக்ஸ்ட் நம்ம வந்து மென்ஸ் பெர்முடா பார்க்க போகிறோம். சைஸ் வந்து எஸ்ல இருந்து XXXL வரை இருக்குது சைஸு. ரேட் வெறும் 75 ரூபா மட்டும்தான். செக்குடு பிளைன் ரெண்டு டிசைன் இருக்குது. Bermudas S to XXXL. Rate single பீஸோட ரேட்டு 75 ரூபா மட்டும்தான். கலர் ஆப்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் தான். ஒரே ஒரு லான்ச் கலர் வரும். கலர் ஆப்ஷன்ஸ் இப்படி தான் இருக்கும். செக்குடுனாலும் இதே கலர் தான், பிளெயின்னாலும் இதே கலர் தான். கலர் ஆப்ஷன்ஸ் ஒன்றும் டிஃப்ரெண்ட் ஆகாது. சிங்கிள் பீஸ் 75 ரூபா, S to XXXL. Colour options பாருங்க. இவ்வளோ இருக்குது நம்ம கிட்ட வெரைட்டி. நெக்ஸ்ட் வந்து மென்ஸ் பேண்ட் பார்க்க போகிறோம். சிங்கிள் பீஸ் 100 ரூபா ரேட்டு. பெர்முடா 75 ரூபா, இது சிங்கிள் பீஸ் 100 ரூபா. ட்ராக் பேண்ட்டு கிரிப் வச்சிருக்கும். எஸ் டு XXXL வரை இருக்கு. கலர் ஆப்ஷன்ஸ் 5 கலர்ஸ் வரும் உங்களுக்கு. 2 சாம்பிள் எடுத்திருக்காங்க. 5 கலர்ஸ் வரும் இதில். இவ்வளோ இருக்குது நம்ம கிட்ட. கலர் பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாக ட்ராக் பேண்ட்டு தான், அதுவும் ட்ராக் தான். 3/4 எல்லாமே இருக்குது. மென்ஸ் பெர்முடா 3/4 ஷார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. லெகின் பார்க்க போகிறோம். இது XL, XXL, L 3 size இருக்குது. 3 பீஸ் 550 ரூபா தான். கலர்ஸ் பிளாக்கு, ஒயிட்டு, பிங்க் எல்லா கலருமே இருக்குது. சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். ரேட்டு கொஞ்சம் டிஃபர் ஆகும். 3 பீஸ் 550 ரூபா. கொரியர் பண்ணுவோம். இப்போ நீங்கள் வீடியோவில் கொஞ்சம் பார்த்துருப்பீங்க. அது போக நம்ம கிட்ட வேறு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. வீடியோ காலும் பண்ணுவோம். வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பி ஆர்டரும் எடுத்துக்கிடுவோம். கொரியர் அனுப்புவோம். நன்றி, வணக்கம்.